இதெல்லாம் வந்து கொடுமை. இது கார் ரேஸ் கொழுப்படுத்து கார் ரேஸ் கார் ரேஸ் விட்டா வெளிநாட்டு முதலாளிகள் அப்படி வந்துடுவாங்க. நீ எதுக்கு அமெரிக்கா வர இங்க இருந்து கார் ஓட்டிட்டு இருக்க வேண்டியதானே? அங்க தொள்ளாயிரம் கோடிக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கவர்ந்து தொள்ளாயிரம் கோடிக்கு கையெழுத்து. அவர் கட்சியிலே இருக்கிற ஒரு பெருமகனா முன்னாள் அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் தொள்ளாயிரத்தி எட்டு கோடிக்கு பெனால்டி தண்டம். சுந்தரி ரந்தரி நிரந்தரின்னு பாடிட்டு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி தண்டம். ஏப்பா அந்த காசு அவன்கிட்ட இருந்துட்டு போகுது, இந்த காசை வச்சு தொழில தொடங்குப்பா. எங்கள்ல ஒரு முதலாளி கார் ரேஸ் ஓட்டுற யாரு யாருன்னே தெரியாது. என் பிள்ளைகளுக்கு சைக்கிள் பந்தயம் வச்சா கூட என் பிள்ளைய ஓட்டும். நீ கொளுத்த பணத்திமிரு பதவி திமிருல நீ தரை காரும் ஓட்டு, தரையில கப்பலை கூட ஓட்டு. ஆனா இந்த ஆட்டு எத்தனை நாளைக்கு நீ கவனம் தம்பி.
அதை எப்படி பாக்குறீங்க? அது
அது வந்து எதுக்கு தேவையே இப்போ அந்த கார் ரேஸ் எல்லாம்? ஏன்னா நான் ஜனங்கள் வந்து இது ப வண்டியில போகும்போது எவ்வளோ டிராஃபிக் இதாகுது. ஒரு சைடு டிராஃபிக் நிறுத்திட்டு இன்னொரு சைடு கார் ரேஸ்ன்னும் போது எங்கேயாவது அவுட்டர்ல எங்கேயாவது கொண்டு போய் வைக்கலாம், பரவாயில்ல. சிட்டிக்குள்ள இது மாதிரி தீவுத்திடல நடத்துறாங்களே, அது நான் பேப்பர்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வந்து அது வந்து கொஞ்சம் ரொம்ப தேவையில்லாத ஒன்றும் இல்லை. இப்போ வந்து மெட்ரோ ட்ரெயின் குழி நோண்டி போட்டிருக்காங்க, டூ வீலர் போக முடியல, கார் போக முடியல, அந்த மாதிரி மழை நீர் கால்வாய் வேறு வெட்டி போட்டிருக்காங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது ஜனங்க வந்து அன்றாடம் வேலைக்கு போகிறது வர்றது எவ்வளோ பிரச்சனை. ஹாஸ்பிட்டல் போகிற பேஷண்ட் அவங்கவுங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இந்த சமயத்தில் போய் கார் ரேஸ் யார் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நியாயமாக யோசிக்கணும்ல, கவர்மெண்ட்டுக்கு அது தெரியாதுங்களா?
இரநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணி பண்றாங்க.
ஆ எதுக்கு இரநூத்தம்பது கோடி? அது வந்து இப்போ வந்து மழை நீர் வந்து இப்போ மழை பெய்யுற சமயத்தில் சிட்டியில் வந்து தண்ணி தேங்கி நிற்குது. அந்த தண்ணி தேங்கி நிற்காம எல்லாம் போகிற மாதிரி, அதுக்கப்புறம் கொசு தொல்லை ஜாஸ்தி இருக்குது, அதுக்கெல்லாம் மருந்து அடிச்சு அந்த மாதிரி மாற்றி யோசிக்கலாமே. அதை விட்டு கார் ரேஸு பார்த்து பணக்காரங்களுக்கு வேணால் கார் ரேஸு கோடியில் புரள்றவங்களுக்கு சரியா இருக்குது. இப்போ சாதாரணமாக நம்மள மாதிரி இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் இது தேவையே இல்லைங்களே. அதுதான் என்னுடைய இது வந்து தேவையில்லாததுதான். கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் இன்னும் வந்து இது தேவையா, ஜனங்களை பற்றி அவங்க யோசிக்கிறது இல்லை. அவங்க வந்து பெரிய மட்டத்தில் இருக்கிறதுனால அவங்க பொழுதுபோக்குக்காக இது நடத்துறாங்கன்றதுதான் என்னுடைய கருத்து.
கார் ரேஸ் விருப்பம் இல்லை. அதுதான் எங்களுக்கு எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுப்பா. அதெல்லாம் இப்ப அதுவே இப்போ இன்ட்ரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாலும் சின்ன பசங்க எல்லாம் ரொம்ப அதுவே ஒரு மோட்டி ஆயிடும். அது பெத்த அம்மா அப்பாவுக்கு அது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? பசங்களாம் ரொம்ப ஈஸியா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா பெத்தவங்களுக்கு தான் தெரியும், போன பையன் எப்ப வருவான் எப்ப வருவான்னு பெத்தவங்களுக்கு தான் தெரியும். இந்த பசங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அதனால அதெல்லாம் எங்களுக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது. அதெல்லாம் விருப்பமே கிடையாது. எனக்கு ஒரு பையன் இருக்கான், எனக்கு அதெல்லாம் விருப்பமே கிடையாது. அதே மாதிரிதான் அவரும் கேட்டார், அதனால வந்து சொன்னேன் நான்.
இரநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்றாங்க இதுக்காக. சீமான் அவர்கள் சொல்றாங்க இது தேவையே கிடையாது, இந்த இரநூத்தி ஐம்பது கோடி பள்ளி
பள்ளிக்கு கொடுக்கலாம், கண்ணு தெரியாத பசங்களுக்கு கொடுக்கலாம், சாப்பாடு இல்லாம எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவோ வேலை இருக்கு, எவ்வளவு திட்டங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு இது எதுக்கு தேவையில்லாம இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணணும்? தப்புதான் அது.
இந்த இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் வந்து தேவையில்லை.
தேவையில்லை, உண்மையிலே தேவையில்லை.
எதுங்க?
F four car race
car ரேஸ்லாம் தேவையில்லைங்க, தேவையில்லைங்க, அதெல்லாம் தேவையில்லை. மக்களுக்கு என்ன தேவை அதை படுங்க. கார் ரேஸ்லாம் தேவையில்லைங்க.
எதனால நடத்துறாங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லைங்க. என்னுடைய அதுக்காக எல்லாருடைய இது இல்லை, என்னுடைய கருத்துக்கள் அது.
என்ன காரணம் வேணாம்?
ஏன்னா எத்தனை பேர் சாப்பாடுக்கு இல்லாம, வழி இல்லாம, இந்த மாதிரி வேலை வெட்டி இல்லாம, இந்த மாதிரி வேலை கிடைக்காம வச்சோம் இளைஞர்கள் படிச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப நானே அசிஸ்டன்ட் இருக்கேன், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல. அந்த மாதிரி பண்ணிட்டு போது அது தேவையில்லாதுங்க. பணக்காரர்கள் மட்டுமே நடத்தக்கூடிய கார் ரேஸ் தேவை கிடையாது.
ஏன்னா இந்த இந்த ஒரு ஒரு கேமால நிறைய பேருக்கு ஒரு நல்லது நடக்கும். நிறைய
அது கிடையாதுங்க. நல்லது நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. அது தேவையில்லாத விஷயம், அவ்வளவுதான்.
ஊருக்குள்ள நடத்துறது எப்படி நான் பாக்குறேன்?
எதுங்க?
ஊருக்குள்ள மெயின் நடத்துறது.
ஊருக்குள்ள வந்து இப்ப ரேக்லா ரேஸ் பண்றாங்க, அது வேற. அது நம்ம பண்டிகைகள் செய்யறதுக்கு வேற. இந்த கார் ரேஸ்ங்கிறது வந்து தேவையில்லாது.
அது கார் ரேஸ் வந்து யார் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன் நீ? எல்லாரும் பார்ப்பாங்களா? கிரிக்கெட்னா எல்லாரும் பார்ப்பாங்க, ஒரு லைட் மிஷின் எல்லாரும் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க. இந்த கார் ரேஸ் வந்து சுற்றி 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 வந்து தானே, பைக் ரேஸ் மாதிரி தானே அதுவும். அதனால இப்போ என்ன இது, எவ்வளோ செலவு, யார் செலவு, யார் துட்டு அது, யார் துட்டு அது, யார் பண்றது? கட்சிக்காரர் பண்ணாங்க. இதெல்லாம் கம்பெனிக்காரன் பண்ண வேண்டிய வேலை. அதெல்லாம் ஸ்பான்சர் பண்ணாதான் அதை வச்சு அதில் வச்சு நம்ம நம்ம நாட்டுக்கு நம்ம ஏழைங்களுக்கு இதெல்லாம் பண்ணலாம். புரியுதா? எம்ஆர்எஃப் கம்பெனிலாம் எதுக்கு மூணுது, டெல்லப் கம்பெனிலாம் எதுக்கு மூணுது? அவங்க தான் ஒரு காலத்துல வந்து கார் ரேஸ் ஆரம்பிச்சு நான் பாத்துக்கிறேன். எங்கன்னா சோழவரம். நீங்க எம்ஆர்எஃப் கம்பெனியை காணோம், டெல்லப் கம்பெனியை காணோம். அவங்க தான் கார் ரேஸே நடத்துறாங்க. ஆனா இப்ப எல்லாத்துக்கும் வந்து நடத்துறாங்க, யார் யாரோ நடத்துறாங்க. நான் பேரை சொல்ல விரும்பல. பேப்பர்ல பார்த்தேன் கார் ரேஸ் இருக்குது, டிக்கெட்டு இது டிராஃபிக்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நான் பேப்பர்ல பார்த்தேன். என்னடா இது, எனக்கு தெரிஞ்சு சுதந்திரத்துக்கு ஒத்திகைக்கு தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஒரு நேஷனல் ஃபங்க்ஷன்ல தான் நம்ம வாலாஜாபாத் அந்த ரோட்ல வந்து பீச் ரோட்ல க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ கார் ரேஸுக்கெல்லாம் க்ளோஸ் பண்றாங்க. என்ன தெரிஞ்சது தீவுத்தட்டில் போய் ரொம்ப நாளாச்சு பொருள் காட்சி. இப்போ கார் ரேஸ் அங்கே ஆரம்பிக்கிறாங்களா? எங்க ஆரம்பிக்கிறாங்க? பின்ன பாத்தியா, பொருள் காட்சி போய் இப்போ கார் ரேஸு. அடுத்தது நான் குதிரை ரேஸா சொல்லு? கார் ரேஸு போயிட்டு குதிரை ரேஸு, ரேஸு ரேஸுன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு குதிரை ரேஸ் தான் எனக்கு தெரியும். சத்தியமா எனக்கு கார் ரேஸ்லாம் எனக்கு தெரியாது. கார் ரேஸ்ல வந்து சில வந்து பெரிய பெரிய டிவியில பார்த்தா பைக்கை ஓட்டின்னு போவானுங்க, பாத்துறீங்களா? அதான் வேற நாட்டுக்காரனா இருப்பான். இங்க ஓட்டுறது எந்த நாட்டுக்காரு, எந்த ஊருக்காரன் ஓட்டுறான் காரு? தமிழரா வெளிநாட்டுக்காரன் தானே ஓட்டுறான். அவன் ஓட்டுறதை நான் பார்க்கணுமா? முதல்ல நீ ஓட்டுற காரு நீ பாரு, அவன் ஓட்டுற காருக்கு டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல. எவ்வளோ டிக்கெட்டு? டிக்கெட் என்ன தெரியாம என்ன கேக்குற நீ? வந்து கார் ரேஸை பத்தி என்ன கேக்குற? முதல்ல டிக்கெட் இவ்வளவு இருக்குது, அது ஜனங்கள் இவ்வளவு வருவாங்களா அதை கேட்க மாட்டேங்குது. கார் ரேஸ் ஏன் நடத்துறான், குதிரை ரேஸ் ஏன் நடத்துறான்னா? உண்மையிலே என் வாழ்க்கையிலே கார் ரேஸ் இங்க நடக்கிற கருமை நான் இப்பதான் பாக்குறேன். இது நடுவுல இந்த தீவுத்தடல பொருள் காட்சி தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். இதுதான் உண்மை.
அது எந்த பொருளுக்காச்சும் யார் ஆட்சி அமைச்சாலும் முதலமைச்சர் ஆனா தீவு தெருவில் பார்த்தா அவங்களோட கட் அவுட்ல இப்போ ஏடிஎம்க்குன்னா ஜெயலலிதா அம்மாவுடைய பொருள் காட்சி இருக்கும். இப்போ கலைஞர் ஆட்சினா அவங்களோட இது வைப்பாங்க, நாங்கள் போய் பார்ப்போம். ஏன்னா அந்த அரங்கங்க வந்து ஒரு ஒரு தத்துவமா போலீஸ் அரங்கம், மெடிக்கல் அரங்கம், விவசாய அரங்கம்னு நான் சுத்தி பார்த்துறேன். ஆனா இப்ப கார் ரேஸ் வச்சுது நீ சொல்லிதாங்க எனக்கு தெரியுது.
அவசியம் இல்லையா? இப்ப கார் ரேஸ்
இல்ல, அந்த கார் ரேஸ் வந்து அவசியமா அவசியமா இல்லைங்கிறத விட இந்த காலகட்டத்துக்கு இப்போதைக்கு வேண்டாங்கிறது தான். ஏன்னா நிறைய சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது, நிறைய சமூக பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாட்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி கொண்டு போகணும், அதுக்கான வேலை திட்டங்களே நிறைய வேணும். முதலமைச்சர் அந்த மற்ற அமைச்சர்கள் அந்த திட்டம் தான் பார்க்கணும். இப்போதைக்கு இது வேணாம்னு தோணுது. பட் அதற்கான யாருக்குமே பாதிப்பு இல்லாம, ஏன்னா ஒரு திறமையை வந்து நம்ம முடக்கக்கூடாது, யாருக்குமே பாதிப்பு இல்லாம சரியா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா அது பண்ணலாம், பண்றது தப்பு கிடையாது.
கார் ரேஸ் இரநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்றாங்க.
ஆஹ் ஏன்னா சில திட்டங்களுக்கு வந்து இப்ப நம்ம அந்த வல்லபாய் பட்டேல் சிலையெல்லாம் வைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடிலாம் போகுது. இப்ப பாருங்க, வீர சிவாஜி சத்ரபதி வீர சிவா வீர சிவாஜி சிலை வச்சு கா ஒரு சாதாரண புயல கூட முப்பத்தொன்பது அடியோ முப்பத்தெட்டு அடி தான், அது துண்டு துண்டா உடஞ்சிருச்சு. ஆக அப்படிலாம் இருக்கும்போது என்னன்னா, எந்த ஒரு அரசாங்கமும் எந்த ஒரு வேலை திட்டம் செய்யும்போது முதல்ல கல்விக்கான வேலை திட்டமா இருக்கணும், அதுக்கான மருத்துவத்துக்கான வேலை திட்டமா இருக்கணும், அதாவது விவசாயம். ஏன்னா இன்னைக்கு நம்ம சிட்டியில இருக்கிறோம், நம்ம மூணு நேரமும் காசு கையில காசு இருக்குது இல்லை எப்படி போய் சாப்பிட்டுறோம். ஆனா அது எப்படி வளைஞ்சு எப்படி வள இங்க இந்த சிட்டிக்குள்ள வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுது. அதாவது விவசாயம், மருத்துவம், கல்வி, நல்ல ரோடு, இந்த மாதிரி சாலை, இந்த மூணு இந்த நாலுமே நல்லா இருந்தா ஒரு நாடு நல்லா இருக்கும். அதை மீறி நீ மேல எல்லாம் செலவு பண்ணலாம். ஏன்னா விளையாட்டுக்கு செலவு பண்ணக்கூடாது, விளையாட்டு முக்கியமான விஷயம், விளையாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா இருநூத்தம்பது கோடிங்கிறது அது அதிகமா இதாங்கிறத விட இந்த காலகட்டத்துக்கு இருநூத்தம்பது கோடிங்கிறது சரியான இது, அதிகம்னு சொல்ல முடியாது. என்ன ஏன்னா கார் ரேஸுங்கிறது போது நிறைய அதுக்கான இதான் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி கார் ரேஸ், இந்த மாதிரி கார் ரேஸ் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு பூர்வீக விளையாட்டான கபடி, ஃபுட்பாலு எல்லாமே வரவேற்க வரவேற்கத்தக்க விளையாட்டு தான். அதே மாதிரி நாட்டுப்புற விளையாட்டு, கிராமத்தில் உள்ள விளையாட்டும் வரவேற்கத்தக்கது. அதுவும் அழியாம இந்த அரசாங்கம் பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு யாருக்குமே பாதிப்பு பாதிப்பு இல்லாத அளவுக்கு எதுவுமே இருக்கணும்.
பத்தி நீங்க என்ன?
அதான் சார் இப்ப சொன்னேன், கார் ரேஸை பொறுத்த வரைக்குமே கண்டிப்பா தேவை. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே யாரும் வறுமை கோட்டு கீழே யாருமே கிடையாது. எல்லாருமே நல்லா வருமானத்தெல்லாம் இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா அங்க எங்க இடத்துல மாலு, அப்பார்ட்மெண்ட் எல்லாம் ஒரு குக்கிராம விழுப்புரம் வரைக்கும் அப்பார்ட்மெண்ட் போயிடுச்சு. அதனால ஒரு விளையாட்டு போட்டி நடத்துறாங்கன்னா அதுல ஒருத்தன் கப்பு வாங்குறான்னா இன்னொருத்தன் ஏழையா இருந்தா கூட அவன் கண்டிப்பா ஜெயிப்பான். எங்கேயோ உலகத்துல நடக்கிற போட்டியை பார்த்து நம்ம அண்ணாந்து டிவியில பார்க்கக்கூடிய நம்ம நாட்டுல நடக்கிறது அது கேட்டா உணவு பிரச்சனை இருக்கு அப்படி இருக்குதுன்னா முதல்ல ஒயின் ஷாப்பை ஒழிக்கணும். அதெல்லாம் ஒழிக்காம எல்லாரும் இளைஞர்களை குடிக்க அடிமையாக்கிட்டு கார் ரேஸ் நடத்த மட்டும் குறை சொல்றது கிடையாது. இன்னைக்கு இருக்கிற விளையாட்டு போட்டிகள்ல வந்து ஒடுக்கப்பட்ட மக்களையும் சரி, ஒரு மலைவாழ் மக்களையும் சரி, ஏற்கனவே கண்டிப்பா ஜெயிப்பாங்க. நூத்தி ஐம்பது கோடி மக்கள்ல இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அதுக்கான கார்பரேட் எவ்வளவு பணக்கார விளையாட்டு போடக்கூடாது. அடிப்படையில சைனால எப்படி உருவாக்குறோம் ஒரு வீரர்களை உருவாக்கி அவர்களுக்கு தேவையான ஊக்கத்தை கொடுத்து அவங்க எல்லாருக்கும் விளையாட்டு கிடைக்கிற மாதிரி வைக்கணும். கண்டிப்பா கார் ரேஸ் ரேஸ்ன்றது தேவை தான். அதே மாதிரி எல்லா விளையாட்டு போட்டியும் தமிழ்நாட்டில் நடத்தலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு யாரும் வறுமை கோட்டு கீழே இல்லை. இன்னைக்கு எல்லா மாநிலத்தில இருந்து வந்து இன்னைக்கு இங்க வேலை செய்யறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற வேலை இருக்கு, அது செய்யாம போய் சோம்பேறியா குடிச்சிட்டு அலையிறானுங்க. எல்லாருக்குமே எல்லா வகையிலும் வேலை இருக்கு, எல்லாருமே முன்னுக்கு வரலாம். அந்த பேஸ் தமிழ்நாட்டுல இருக்கு இன்னைக்கு.
இல்ல மனுஷன் இருக்கிற நிலைமையில வந்து ஒன்லி வந்து ரொம்ப அந்த ஒரு இறுக்கமா இருக்கிற சூழ்நிலையை தாண்டி சில சில பேருக்கு வந்து எஃப் ஒன் ரேஸ் பிடிக்கும். அப்ப அமெரிக்காவில் நடக்கிற எஃப் ஒன் எஃப் ஒன் ரேஸ் எல்லாம் தேவையில்லாத ஒண்ணா, எஃப் ஃபோர் ரேஸ் எல்லாம் தேவையில்லாத ஒண்ணா, எல்லாமே அது அதுக்கு ஸ்போர்ட்ஸ்னு ஒண்ணு இருக்குது. அது மனுஷனுக்கு வந்து பயங்கரமான ஒரு என்ன சொல்றது ஒரு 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 புத்துணர்ச்சி அது தரும். அதனாலதான் ஆரம்பிக்குது. சாதாரண கிரிக்கெட் கூட நமக்கு தேவையா? கிரிக்கெட்னால நம்மளுக்கு வேற வாழ்க்கையில என்ன பயன் இருக்கு சொல்லுங்க. அது என்ன கேட்டா நம்மளுடைய நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மூடை மாத்துறதும் நம்ம மூடை வந்து பம்ப் பண்றதும் அதுதான். அது வந்து கண்டிப்பா வந்து ஒரு விளையாட்டுக்கு தேவை. சினிமாவை எதுக்கு நம்ம சினிமானால என்ன நமக்கு நல்லது பார்த்துட்டோம், ஏன் சினிமா நம்ம விரும்புறோம்னா சினிமாலாம் தேவை. வாழ்க்கையில வந்து அந்த பத்து மணி நேரம் நம்ம வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ரிலாக்ஸேஷன் தேவை. டிவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சன் டிவிங்கிற ஒரு டிவி தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்னாச்சு, ஓடிடில கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு சேனல் எங்க வீட்டுல இருக்குது. அப்ப எதுக்கு ஏன் ஒரு சேனல் பத்தாதா, ரெண்டு சேனல் பத்தாதா, ஏன் ஆயிரத்தி அறுநூறு சேனல் அதை ஏன் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கணும், ஏன் பேக்கேஜை வாங்கிக்கணும்னா எல்லாத்துக்குமே ஒரு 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 என்ன சொல்றது ஒரு பஸ்ட் அவுட் தேவை. நம்மள வந்து ஒரு கூல் பண்றதுக்கு சில விஷயங்களே தேவை. அது மாதிரி தான் நான் எஃப் ஃபோர் ரேஸ் அதுக்கு சில கேட்டகரி இருக்காங்க, அவங்க வந்து பார்த்து கண்டிப்பா ரசிப்பாங்க. கிரிக்கெட்டுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, ஃபுட்பாலுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, கபடிக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அது மாதிரி வந்து எஃப் ஃபோர் வந்து ஒரு சரியான ஸ்போர்ட், அது நல்ல ஸ்போர்ட், அதை நம்ம வரவேற்கணும்.
சீமான் மாதிரி ஆட்கள், சீமான் வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு முக்கியமான திமுக எடுத்து கொண்டு வந்தா எடுத்து தெரிவிப்பாரு. அப்ப சீமான் நினைச்சா இன்னைக்கு தெருவுக்கு தெரு நான் தமிழர்ன்றாரு. இன்னைக்கு ரெட்டியார் தெரு, மூலையார் தெரு, வன்னியார் தெரு, செட்டியார் தெரு, காலேஜில் ஜாதி, அதை போராட்டம் வேண்டி பண்ண வேண்டியதானே சீமான் வந்து. அதை ஏன் போராட்டம் பண்ண மாட்டாரு? நாம் தமிழர் தானே. முதல்ல காலேஜ்லயும் பள்ளிக்கூடத்துலயும் ஜாதி இருக்கக்கூடாது. பொது பல்லு கல்லூரி, கல்யாண மண்டபம், ஹோட்டல் எல்லாம் பொது. முதல்ல ஜாதி பேர் எடுக்க சொல்லு. ஏன் முதல்ல போராட்டம் பண்ண சொல்லு.
போராட்டம் பண்ணிட்டு தானே.
இல்லையா இதுக்காக போராட்டம் பண்ண நீங்க சொல்லுங்க, நீங்க பத்திரிகையாளர் தான் நீங்க. இல்ல கார் எதுக்கு பண்ணாரு? ஜாதியை வந்து படிப்புல, கல்வியில, கல்விக்கூடங்கள்ல ஜாதி பேர் உணவகங்கள்ல இருக்கக்கூடாதுன்னு என்னைக்கு நம்ம எல்லாம் தமிழர்கள் ஜாதி பேர் எடுங்க, எல்லாத்துலயும் தமிழ் பேர் தான் வைக்கணும். இன்னைக்கு படத்தோட சினிமா பேர்ல அவர் டைரக்டர் வந்து எந்த படத்துல தமிழ் பேர் வருது? இன்னைக்கு எல்லா படத்துலயும் கீழே இங்கிலீஷ்ல எல்லாம் சுத்தி பாருங்க, எங்க எல்லாமே ஆங்கிலம் தாங்குது. அதுக்கு மோர முதல்ல அவர் இருக்கிற அவர் துறை சார்ந்த சினிமா துறையில முதல்ல தமிழ்ல எல்லாத்தையும் பேர் போட சொல்லுங்க, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி தமிழர் பேர் வச்சுக்கிறார்ல, அப்ப கர்நாடகாவில் அவ்வளவு மொழிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இவர் முதல்ல போராட்டம் பண்ண சொல்லுங்க. எங்க அவங்க கும்பலா போராட்டம் பண்ணி எங்க ஜெயிலுக்கு போனாங்க? எந்த பஸ்ல அவங்க கத்தி போய் எந்த இந்த பத்து வருஷம் இருபது வருஷம் எந்த கட்சி போராட்டம் பண்ணுச்சு தமிழருக்காக, தமிழுக்காக, தமிழ் உரிமைக்காக? இந்த இலங்கை தமிழர்களை பிடிச்சி ஜெயில போட்டுட்டே இருக்காங்க, எங்க போராட்டம் பண்ணாங்க?
போராட்டம் பண்ணி ஜெயில பேட்டி கொடுக்க மாட்டோம், அது போராட்டமா? போராட்டம் பண்ணி கொத்து கொத்தா அவங்க கட்சிக்காரங்க ஜெயிலுக்கு போகணும், அதுதான் போராட்டம். முதல்ல ஜாதியை வந்து இப்போ சுரேயா ஐயர்னு பேர் போட்டு விளையாடுறான், அப்ப ஐயருக்கு மட்டும் தான் கிரிக்கெட், அதுக்கு போராட்டம் பண்ண சொல்லு. கிரிக்கெட்ல ஜாதி விளையாட்டுல ஜாதி பேர் வரக்கூடாது, யாதவன் போட்டு விளையாடுறான், கபடி விளையாடுறான், அதை எடுக்க சொல்லு முதல்ல சீமானா, அப்புறம் எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ண சொல்லு, அது நியாயம். சும்மா பேட்டி கொடுத்து மட்டும் போராட்டம் கிடையாது, இறங்கி அடிக்கணும். அவங்க தொண்டரும் போராடணும், அவர் மட்டும் வளர்ந்தா பத்துது. அவர் சுத்தி இருக்கிற கட்சிக்காரங்க ஒரு பத்து பேர் இருபது பேர் மாவட்ட செயலாளர் அவன் இவன் எல்லாருமே போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போட்டோம், அப்ப நம்பலாம், அவருக்காக நிக்கலாம்.
ஆனா இப்ப கார் ரேஸ் நீங்க வேணும்னு சொல்றப்ப அது திமுக ஆதரவா சொல்றீங்க. ஆனா
திமுக ஆதரவா சொல்லல, ஒரு பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் போது எல்லாருக்கான வளர்ச்சி இது. கார் ரேஸ் வந்து பொருளாதாரத்தை கார் ரேஸ் வர்றதால எந்த பொருளாதாரம் நசுங்காது, எவனும் அழிஞ்சிட மாட்டான். அதான் நான் சொல்றேன்.
திமுக நினைச்சா அந்த மது ஒழிப்பு
திமுக நினைச்சா மதுவை ஒழிக்கலாம். முதல்ல அந்த இத்தனை கட்சிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க நினைச்சா போராட்டம் பண்ணி மது ஒழிக்கலாம். அப்ப திமுக தானே ஒழித்தான் ஆகும்.
இல்ல, அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப அவங்க.
ஆமாப்பா, ஆளுங்கட்சி அவங்க இருக்கும்போது சும்மா போராட்டம் பண்ணாங்க. அப்ப எதிர்கட்சி இருக்கும் போராட்டம் பண்ணலாம்ல, ஏன் பண்ண மாட்டாங்க? எந்த இடத்துல எல்லார கட்சியும் சேர்ந்து போய் மது ஒழிப்பு போராட்டம் சொல்லிட்டு போராட்டம் பண்ண சொல்லுங்க, பூட்டு போட சொல்லுங்க. அப்ப திமுக மட்டும் என்ன பண்ண, அத்த ஆட்சி வந்து தானே ஆகணும், ஒழிச்சானே ஆகணும். அவங்க கட்சிக்காரனே எல்லாரும் பாட்டில் வாங்கி பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு மது ஒழிக்கணும் மது ஒழிக்கணும். யாரு பாட்டில் வாங்கி கொடுக்காம பிரியாணி வாங்கி கொடுக்காம எந்த கட்சிக்காரன் கூட்டத்தை கூட்டுறான்? எல்லாருமே வந்து சரக்கு வாங்கி கொடுத்து தான் கட்சி கூட்டுறான். நன்றி.